நேயர்களே, இங்க நம்ம முக்கியமா பேசுறது பீகாருடைய தேர்தலில் நிதிஷ்குமார் பதவியேற்பு கொஞ்சம் தாமதமாயிற்று. இப்ப 19ஆம் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கு முன்பு தொடர்ந்து நேற்று முன்தினமே அவர் பதவியேற்றிருக்க வேண்டும். 14ஆம் தேதி 15ஆம் தேதிக்கு முன்னாடியே அது ஆரம்பிக்க 16ஆம் தேதி சொன்னது ஒரு 3-4 நாள் வந்து அது தாமதித்திருக்கிறது. 6 நாட்களாக தாமதத்திற்கு என்ன காரணம்? என்ன காரணம்னா வேற ஒரு காரணம் இல்லை. பீகாரை பொறுத்தவரை பாரதிய ஜனதாவினுடைய அந்த ஓவரால் பெர்செப்ஷனை நீங்க பார்த்தா தெரியும். அவங்க மகாராஷ்டிராவில் ஒண்ணு இல்லாம பூந்து உத்தவ் தாக்கரே காவு கொண்டார்கள். பீகார்ல நிதிஷ்குமாரை காவு கொள்ள முயன்று வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். மதச்சார்பற்ற ஜனதா தளத்தை தேஜஸ்வி யாதவ், இது நம்ம தேவகவுடாவை ஒரு சாதி கட்சியாக, கவுடா கட்சியாக மாற்றிவிட்டார்கள். இப்படி கொஞ்ச நெஞ்ச விவகாரம் அல்ல, இப்படியே தான் எல்லா இடங்களும் அவர்களுடைய வேலை. தமிழ்நாட்டில் இன்றைக்கு எடப்பாடியை ஒண்ணும் இல்லாமல் அதிமுகவை 5 பகுதிகளாக மேலும் உடைத்து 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 வலுவற்ற நிலையாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அவர்களுடைய சித்தாந்தம். பீகார்ல நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியை ஆரம்பித்தவர். அவர் வந்து ஒரு செக்யூலர் தான். இன்றைக்கும் கூட சீமாஞ்சல் பல பகுதிகளில் முஸ்லிம்கள் அவருக்கு வாக்களிக்கிறார்கள், யாதவர்கள் அவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள், குருமி வாக்களிக்கிறார்கள், பனியாக்கள் வாக்களிக்கிறார்கள், பிராமணர்கள் வாக்களிக்கிறார்கள், தாக்கூர்கள் வாக்களிக்கிறார்கள், நிஷாந்துகள் வாக்களிக்கிறார்கள், எல்லாரும் வாக்களிக்கிறார். காரணம், அவர் ஒரு செக்யூலர், ஒரு சாஃப்ட் நேச்சர். அங்கே இந்த கலவரங்கள் வரும், ஆனாலும் அந்த கலவரத்துக்கு பின்னணி அவர் இல்லை. ஆனால் பாஜக எல்லா கலவரத்துக்கும் பின்னணியா இருப்பார்கள். உண்மையை தான் நம்ம பேச முடியும். அவருக்காக வந்து பாஜக எதிர்கின்ற யாரும் நினைக்கக்கூடாது, அது உண்மை. இப்ப இந்த பிரச்சாரத்துல மோடி கூட தமிழ்நாட்டுக்கு எதிராக நிறைய பேசினார். கடந்த தேர்தலில் 110 முறை முஸ்லிம்களுக்கு எதிராக பேசினார். அதிக குழந்தை பெறுவார்கள், ஊடுருவுக்காரர்கள், எரும மாடு ஒன்றை ஒன்று இருந்தால் ஒன்றை பறிச்சு முஸ்லீம் கையில கொடுத்துருவான், ஒரிசாவில் போயிட்டு தமிழ்நாட்டில் சாவியை திருடிட்டு போயிட்டான். இதெல்லாம் ஒரு சிஎம், ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசுகிற பேச்சா? முஸ்லீம்களுக்கு எதிராக 145 கூட்டங்களில் 110 முறை வெறுப்பை வாந்தி எடுத்திருக்கிறார். அமெரிக்கா சொல்கிறது. இவ்வளவு கேவலமான அவர் பேசினார். அது ரொம்ப தவறு. இதெல்லாம் பேசவே கூடாது. உன்னுடைய நாட்டில் என்ன நடக்கு அப்படின்னு தான் முதல்ல அவர் பேச. ஏன்னா அவங்க ருசி கண்ட பூனை.
இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சமத்துவ ஜனநாயக நாடு என்று பேசுவதற்கு தகுதியற்றவர்கள் பாஜக. நாடு முழுவதும் 23 22% இருக்கான். அந்த சதவீதத்துக்கு ஒரு எம்பி சீட் கொடுக்கல. பீகார்ல 20% இருந்தான், ஒரு எம்எல்ஏ சீட் கூட கொடுக்கல. இவன் எப்படி பேச முடியும் முஸ்லீம்களுக்கு நாங்கள் சமமான? அதை பேசக்கூடாது. இந்த சப்பத்தாலும் அடிக்கிறதெல்லாம் நம்ம பேச்சு இல்லை, அவங்க பேசக்கூடாது. அது it's not right person. இந்தியாவில் ஒரு பெரும் சமூகம், அந்த சமூகம் அரபு நாட்டிலேருந்து வரல, இங்கிருந்து தான் மதம் மாறி இருக்கிறாங்க. எல்லா சமூகமும் இந்துக்கள் தான். இந்துக்கள்னா நீ சொன்ன இந்துக்கள் இல்லை, பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள், தலித் இந்துக்கள், வால்மீகி இந்துக்கள்ல தான் மதம் மாறி இருக்கிறாங்க. அப்ப வெறுப்ப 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 மேலும் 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 மேலும். நாளைக்கு யூபிலையும் வெறுப்பு கொட்ட போறாங்க, பீகார்லயும் வெறுப்பு கொட்ட போறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் கொட்ட முடியாது, இங்க வழி இல்லை. இங்க இருக்கிற பிஜேபிக்காரனே பெரியாரிஸ்டா தான் இருக்கான். அண்ணாமலையிலிருந்து அவ்வளோ வெறும் வழி இல்லாம சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான். அது எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். சரி, இப்ப நிதிஷ்குமாரை ஏன் அவங்க லேட்டா வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, நிதிஷ்குமார் என்ன பிரச்சனைனா, நிதிஷ்குமார் வந்து ஒரு வலுவான தலைவர். 85 இடங்கள்ல ஜெயிச்சிருக்காரு, பிஜேபி 89. எலெக்ஷன் நடக்கும்போது அமித்ஷாட்ட கேட்குறாங்க, அடுத்த முதலமைச்சர் யாருன்னு. உடனே சொல்லலாம் நிதிஷ். என்ன சொன்னாங்க தெரியுமா? இல்லை, நம்ம வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் பார்ப்போம், லெஜிஸ்லேட்டிவ் பாடிஸ் கண்டக்ட் எலெக்ட் பண்ணுவாங்க அடுத்த சிஎம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அதுலேயே ஒரு தயக்கம். அப்போ அந்த தயக்கத்துக்கு காரணம் என்னவென்றால் அவருடைய உடல்நிலை. உடல்நிலையெல்லாம் 75 வயசுல பெருசு இல்லை, அவருக்கு என்ன பிரச்சனை இருக்கலாம். அவருடைய மனநிலை, அவரை வந்து வந்து ஹிடன் மறைமுகமாக வைக்கிறது, அவரை அண்டர் எஸ்டிமேட் பண்றது, இதெல்லாம் அவங்க வேலை. கடைசியில் எலெக்ஷன்ல ஷீட் ஷேரிங்ல 101 101 ரெண்டும் சமமாக பார்த்துக்கிட்டாங்க. பிஜேபி 101, நிதிஷ் 101. ஜெயிச்சது நிதிஷ் 85, அவங்க 89. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, 6 எம்எல்ஏக்கு ஒரு மந்திரி கொடுத்துருங்கப்பா, அப்ப அதுல நான் லீடிங்கா இருக்குன்னு காட்ட போறான். பிஜேபியுடைய திட்டத்தை நல்லா கவனிங்க. வழி இல்லாம ஷீட் ஷேரிங்ல ஆளுக்கு 101, 44 சீட்டை வாங்கிட்டு வந்த ஆள் தான் பிஜேபி. பிஜேபிக்கு இடம் கொடுத்ததே இவங்க தான். வழி இல்லாம அவங்க 101 நின்று இப்ப 89 சீட்டு ஜெயிச்சு கணக்கு பண்ணி பாருங்க, இவங்க 85 கீழே மட்டுப்படுத்திட்டாங்க. இப்போ ஒரு எம்எல்ஏக்கு ஒரு மந்திரி, அதாவது சாரி 6 எம்எல்ஏக்கு ஒரு மினிஸ்டர். அப்ப நான் எத்தனை எம்எல்ஏ பாருங்க. அப்ப எங்களுக்கு 15 அமைச்சராகுது. இவங்க கணக்கு பண்ணி பார்த்தா இவங்க 85 தான். யாரு? நிதிஷ்குமார், ஜனதா தளம். அப்போ உங்களுக்கு 14, அதுல ஒரு அமைச்சர் கூட்டிட்டாங்களா? சட்டமன்றத்துல அவங்க கூட்டிட்டாங்களா? அப்ப நாங்க தான் அப்பர் ஹேண்டு.
அப்படிதான் அவங்க முடிவு. இப்ப ஏன் நிதிஷ்குமாரை வச்சிருக்கிறாங்கன்னா வேற வழி கிடையாது. ரெண்டு விஷயம் அதுக்கு இருக்கு. 16 எம்பிக்களை கொண்ட தெலுங்கு தேசம், 12 கொண்டிருக்கக்கூடிய நிதிஷ், மத்தியில 240க்கு இவங்க எம்பி ஆதரவு வேணும். அது கூட ஒரு குழப்பம் வந்தா பெரிய பேரம் பேசி முடிச்சிட்டு வாங்கன்னு வைங்களேன், அது அவங்களுடைய யதார்த்தமான விஷயம். அதெல்லாம் ஒன்றும் வெக்கம் அதெல்லாம் அவங்க பட மாட்டாங்க, கரெக்டாக அதெல்லாம் பண்ணிடுவாங்க. இப்போ என்ன பிரச்சனை இங்கேன்னு பார்த்தா, நிதிஷுடைய முகத்துக்கு தான் ஓட்டு விழுந்திருக்கு. நிதிஷை அவாய்ட் பண்ண முடியாது. ஆர்எஸ்எஸும் கூப்பிட்டு எச்சரிச்சிட்டான், இங்க பாரு, நிதிஷ் கொடுத்த 10,000 டெபாசிட் ஆயிருக்கிறது, அதுல 14,000 கோடி வேர்ல்டு பேங்க்ல வாங்கி மாநில வளர்ச்சிக்காக கொடுக்கப்பட்ட அந்த பணத்தை, சாலைகள், கட்டமைப்புகள், புனரமைப்புகள் எல்லாத்துக்கும் உருவான அந்த பணத்தை இவங்க என்ன பண்ணி போட்டாங்க, எல்லாருடைய அக்கௌண்ட்லையும் 10,000 ரூபாய் எப்போ போட்டாங்க? எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்க முடிவு வரைக்கும் போட்டிருக்கா. அதுக்கு முன்னாடி 4 நாள், ஒரு வாரம், 10 நாள், 20 நாள், ஒரு மாசத்துக்கு முன்னாடியே போட ஆரம்பிச்சு 10,000 கொடுத்துட்டோம், 10,000 கொடுத்துட்டோம். தமிழ்நாட்டிலே 10,000 பெரிய அமௌண்ட்டு, செழிப்பான மாநிலம். அந்த மக்கள் ரேஷன் கடையும் பார்த்தது இல்லை, இலவசங்களையும் பார்த்தது இல்லை, ரொம்ப வறுமையான ஆட்கள். 6,000 ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு சமூகம் இன்னைக்கு 10,000 ரூபாய் பார்த்துட்டான். இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஏன் வேலைக்கு வரான்? இங்கே 700 ரூபா கூலி, 1000 ரூபா கூலி. அப்போ அவனுக்கு மாதம் 30,000 கிடைக்கும். அங்கே எந்த காலத்துலையும் 30,000 கிடைக்காது, 7,000 8,000 தான் கூலி. இப்போ அப்படிப்பட்ட மண்ணில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து செழிப்பாகி திருப்பூர், கோவை, சென்னை போன்ற இடங்கள்ல பிரிட்ஜ் ஒர்க்கு, கட்டட ஒர்க்கு, ரோலிங் மில்ல ஒர்க்கு, எடுபடிகள் எல்லாம் ஹோட்டல் ஒர்க்கு, ஷார்ட்டு கடைலாம் வச்சு ரொம்ப செழிப்பாயிட்டாங்க. கோடானு கோடிக்கணக்கில் அங்கே கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நல்லதான், கஷ்டப்பட்ட மக்கள் வர்றதான். இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில 10,000 ரூபாய் ஒவ்வொரு பெண்ணுக்கும் கிடைச்சதுன்னா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயம். இவர் மேல ஒரு பெரிய இதுவும் இல்லை நிதிஷ் மேல. இப்போ அவங்களுக்கு அந்த 10,000 ரூபா கிடைச்ச உடனே ஓட்ட போட்டாங்க. இது நிதிஷ்க்கு தான். அப்புறம் அவருக்கு முஸ்லீம் ஓட்டுகள் விழுந்திருக்கு, தலித் ஓட்டுகள் விழுந்திருக்கு. அவர் சார்ந்த சமூகம் 3% தான், குருமி ஓட்டு விழுந்திருக்கு, எல்லாருமே ஓட்டு போட்டிருக்காங்க. அப்ப பிஜேபிக்கு மோகம் கிடையாதுங்க. ஒரு யோகி மாதிரி ஒரு கடும் போக்காளனோ, எடியூரப்பா மாதிரி ஒரு ஆளோ, அதை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க மாநிலங்கள்ல. மகாராஷ்டிராவில் அவர் பேர் என்னது, அந்த மாதிரி ஒரு முதலமைச்சரோ, மத்திய பிரதேசத்தில் சிவராஜ் சிங் சவுகானோ, அமித்ஷா மாதிரி யாரும் முகம் இல்லை. அதனால வழி இல்லை, இவரை வச்சுட்டாங்க. வச்சுட்டு 15 உறுப்பினர்களையும் வச்சு அதுல இருக்கக்கூடிய பெஸ்ட் மினிஸ்டர், ஹோம் மினிஸ்டர், உள்ளாட்சித்துறை, கல்வித்துறை, மருத்துவம் எல்லாம் அவங்க எடுத்துருவாங்க. அதை வந்து முடிவு போது தான் பார்க்கணும்.
ஒரு 2-3 வருஷம் அப்படியே ஓடி அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவரை தூக்கிட்டு பிஜேபியை கொண்டு வருவாங்க. பிஜேபி எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கா அப்படின்னா அதுக்கு பதில் இல்லைன்ட்டு தெரியாது. ஆனால் இப்போ எப்படி சேஞ்ச், 2 காரணங்களால் 3 காரணங்கள். ஒன்று, நிதிஷ்குமாருடைய தனிப்பட்ட ஒரு இது, 10,000 அதிகமாக வேலை செஞ்சிருக்கு 2. மூன்றாவது, இந்த எஸ்ஐஆர்ல என்னென்ன நடந்துச்சுங்கிறது யாருக்கும் தெரியல. ஒரு கன்ஃபாபுலேஷன் டிசன்ட் is going on, ஒரு குழப்பம், தீர்க்கம் இல்லாத முடிவு. ஆனா உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஆனா உண்மையிலே குழப்பம் நடந்திருக்கா, மேனிப்புலேஷன் இருக்கு, இல்லாம இருக்காது. அது சதவீதம் வேணா 300, 50, 40, 5, 2, 3, நிச்சயமா மேனிப்புலேட் இருக்கும். 25 லட்சம் பேர் நீக்கியிருக்காங்க. 65 லட்சத்துல 45 லட்சம் கடைசி வரைக்கும் நான் ஒரு 7 கோடி 42 லட்சத்துல திடீர்னு 3 லட்சம் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. 20 மாவட்டத்துல மட்டும்தான் 70% பேர் வந்து இதுல வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறாங்க. 20 மாவட்டங்கள்ல ஒட்டுமொத்தமா 20 மாவட்டங்கள்ல 70% பேர் லிஸ்ட்ல இல்லை. புதுசா ஒரு 23 லட்சம் பேர் என்னமோ ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் கோல்மால் இல்லாம எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும் இதெல்லாம் கோல்மால் இல்லாம? இந்த ஞானேஸ்வர் குமார் யாரு? ஒரு 2 விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். காஷ்மீர்ல 370 ஆப்ளிகேஷனை டிராஃப்ட் பண்ணி கொடுத்தது இதே ஆள் தான். பாபரி மஸ்ஜித் இடிப்பு நடந்துச்சுல்ல, அப்போ பாபரி மஸ்ஜிதை வந்து கோர்ட்ல ரெக்கார்டெல்லாம் கொடுத்தது, இந்த ஆர்கியாலஜி சர்வே அது இது கழுத குதிரை எல்லாம் கொடுத்தது இதே ஞானேஸ்வர் குமார் தான். அவரு தேர்தல் கமிஷனர் தான். எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? ஒன்று மோடி அதிகமாக குழந்தை பெற்றுக்கிட்டு இருக்காங்க, அப்படி இப்படி எரும மாட்டை கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு அவரு ஒரு வெறுப்பை கக்கக்கூடியவர். கடல்ல தூக்கி வீசுவோன்னு சொல்லக்கூடிய அமித்ஷா 370 கொடுத்து மட்டும் இல்லாம ராம்ஜென்ம பூமிக்கு கோர்ட்டுக்கு எல்லா ஆதாரங்களையும் கொடுத்த ஞானேஸ்வரர் குமார். எப்படிங்க நியாயம் கிடைக்கும்? இதுதான் உண்மை. வெற்றி பெற்றுட்டாங்க, இருந்தாலும் அவ்வளவு சரியான முறையில் அது வெற்றியா இருக்க முடியாது. ஜனநாயகம் பலவிதமான பரிணாமங்களை இருக்கு. பிஜேபி ஆட்சியில் இருக்கிறத பத்தி தப்பு கிடையாது. ஒரு அரசியல் கட்சி தான், ஒரு ஜனநாயக கட்சி தான். முறைப்படி தான் அவங்க கண்டெஸ்ட் பண்றாங்க. காங்கிரஸும் முறைப்படி கண்டெஸ்ட் பண்ணுது, எல்லா கட்சிகளும் முறைப்படி பண்றாங்க. ஆனால் ஒரு ஒழுக்கம் நிறைந்த ஒரு புதிய அரசியல் உருவாக வேண்டும். அகிலேஷ் யாதவ் சொல்றார், நாங்க லெசன் டு கெட் மோர், நிறைய பாடம் படிச்சுக்கிட்டோம், ரொம்ப கவனமா கையாள போகிறோம் என்று சொல்கிறார். கொஞ்சம் கையை தூக்கிட்டா பெரியாதிக்க மனப்பான்மையில தன்னைத்தான் தலையில் மண்ணெல்லி போடுகிற காங்கிரஸ், அதனுடைய தலைமைகள், யாரும் ஒத்துழைப்பு இல்லாத தனித்து விடப்பட்ட ராகுல், இதெல்லாம் நிறைய இருக்கு. நாம தொடர்ந்து பேசுவோம் அடுத்து எப்படி நடக்க போகுதுன்னு. நன்றி.